Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் துணை உன்னை வென்று விட்டார். புரியவில்லையா? நான் சொல்கிறேன், பொறுமையாக கேள். வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் போட்டியும் பொறாமையையும் இருந்து கொண்டு இருக்கும் இந்த சூழலில் யார் முன்னே சென்றாலும் அவர்கள் காலை வாரிவிட்டு நான் தான் முன்னேற வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் போராடி வருகின்றார்கள். ஒருவரை இழந்து தான் ஒருவரை பெற முடியும் என்பது போல ஒருவரை வீழ்த்தித்தான் ஒருவர் மேலே வர வேண்டிய கட்டாயம் இந்த காலத்தில் வந்துவிட்டது. யாரேனும் ஒருவர் வீழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், வாழ்ந்தாலும் பேசும். இப்படிப்பட்டவர்களை நீ நினைத்து வேதனைப்படுவது எந்த ஒரு அர்த்தமும் உள்ளதாக இருக்கிறது. அவர்கள் பேச்சை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட்டு உன் வேலையை நீ கவனித்து கொண்டே செல். யாருடைய பேச்சையும் உன் எண்ணத்தில் வைத்து கொண்டு உன் நாட்களை நீ இழந்து விடாதே. இதுதான் உன் சாயப்பா உனக்கு சொல்லும் வாக்கு. இப்பொழுதும் உன் துணை உன்னை வென்றுவிட்டார் என்றவுடன் நீ என்னிடம் கேட்கிறாய், என்னை அவர் எதில் வென்றார் என்று. உன்னிடம் இருக்கும் அன்பை விட அவரிடம் இருக்கும் அன்பு பெரியது. உன்னிடம் இருக்கும் பாசத்தை விட அவர் மனதில் இருக்கும் பாசம் பெரியது. யார் மீது என்று தானே கேட்கிறாய்? நீ யார் என் மீது அன்பும் பாசமும் வைத்து கொண்டு யாரை எப்பொழுது காண்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அதற்காகத்தான் அவரும் போராடி வருகிறார். உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நான் முழுமையாக அறிந்துவிட்டேன். நீ சொன்னது போல் அவருக்கு ஆணவமும் அகங்காரமும் இருந்திருக்கலாம். அது ஒரு காலமாக மாறிவிட்டது. இப்பொழுது அவர் மனதில் பரிவும் பாசமும் அன்பும் வந்துவிட்டது. இரக்க குணம் வந்துவிட்டது. இப்பொழுது அனைத்திலும் உன்னை விட அதிகமாகவே உன்னை அவர் நேசித்து வருகிறார். அவரது பாசம் உண்மையானது, நான் சோதித்தும் விட்டேன். அவருடைய அன்பு உண்மையான அன்பு என்று நான் புரிந்து விட்டேன். அனுதினமும் உன் எண்ணத்தில் நீ என்ன செய்து கொண்டிருப்பாய், எங்கு இருக்கின்றாய் என்று உன் எண்ணம்தான் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. உன்னுடைய நினைவுகள் அவர் மனதில் நிறைந்து இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், உன்னை அவர் வென்று விட்டார் என்று. உன் மனதில் இருக்கும் அன்பும் பாசமும் பரிவை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக உன்னை நேசித்து வருகிறார். உன் மீது அன்பு வைத்துள்ளார். அப்பா சொல்வதை நம்ப முடியவில்லையா? பரவாயில்லை, சற்று பொறுத்து இரு. அவரே உன்னை தேடி வந்து அவர் மனதில் இருப்பதை உன்னிடம் சொன்னவுடன் நீ இன்ப அதிர்ச்சி அடைந்து என்னிடம் ஓடோடி வருவாய். நன்றி சொல்ல அப்பொழுது நீ நம்புவாய் அல்லவா? அதுவரை காத்திரு, எனக்கு வாழ்க்கை முக்கியம். அதற்காக உன் சாயப்பா என்ன வேண்டுமானாலும் செய்து உன்னை மகிழ்ச்சியாக வைக்க நான் போராடி வருவேன். நம்பிக்கையோடு இரு. உன் வருகைக்காக என் ஆலயத்தில் நான் காத்திருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.